கொழும்பு துறைமுகத்தில் புலிகளின் தலைவரின் பொருட்கள். போராட்டத்தில் குதித்துள்ள அரசாங்க மருந்தாளர் சங்கம். சிசுவை விற்க முயன்ற தாய் நீதிமன்றம் வழங்கியுள்ள அதிரடி தண்டனை. திருகோணமலையில் பிரதான வீதியை மறித்து கடற்றொழிலாளர்கள் போராட்டம். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் உடலங்கள். தியாகி பொன் சிவகுமாரனின் வரலாற்றை நினைவு கூர்ந்த ஜோதிலிங்கம். ராஜபக்ஷ குடும்பத்தின் முக்கிய நபருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணி பகுதியில் போராட்டம். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ள 323 கொள்கலன்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருக்கு சொந்தமான பொருட்களே அதில் இருந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் கூறியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ள 323 கொள்கலன்கள் காணப்பட்டன. அதில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவருக்கு சொந்தமான பொருட்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்து வெளியிட்டார். அரசாங்க மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒருநாள் பணிப்புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நோயாளர்கள் அசௌகரியத்துக்கு உள்ளாகியுள்ளனர். குறித்த போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. பதவி உயர்வு முறை தொடர்பான பிரச்சினையை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படாமை, பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தகுதி பட்டியலை பயன்படுத்த ஒப்புதல் வழங்க தவறியமை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஒருநாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொண்டனர். எனினும் இன்று மாதாந்த சிகிச்சை தினமாகியால் சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்று மருந்து பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2 நாட்களேயான சிசுவை விற்பனை செய்ய முயற்சித்த தாயொருவருக்கு நீதிமன்றம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. 75,000 ரூபாய் பணத்துக்கு பிறந்து 2 நாட்களேயான சிசுவை விற்பனை செய்ய முயற்சித்த தாய்க்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவ்வாறு தண்டனை விதித்துள்ளது. இந்த பெண் 3 பிள்ளைகளின் தாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மெரசிங்க தெரிவித்தார். சிறை தண்டனைக்கு கூடுதலாக குற்றவாளிக்கு 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தொகை செலுத்தப்படாவிட்டால் மேலும் 6 மாத கால சிறை தண்டனை வழங்கப்படும் என நீதிபதி அறிவித்துள்ளார். திருகோணமலை நிலாவளி பிரதான வீதியை மறித்து திருக்கடலூர் பிரதேச கடற்றொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் தங்களின் கடற்றொழிலாளர்களையும் படகினையும் சேதத்துக்குள்ளாக்கி தாக்கியவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனால் ஒரு சில மணி நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டது. கடற்றொழிலாளர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, கடற்றொழிலாளர்களின் நிலைமையை பாருட்பட பல பதாகைகளை ஏந்தியிருந்தனர். இதில் பல நூற்றுக்கணக்கான கடற்றொழில் குடும்பங்கள் வீதி மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 6 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக மூன்றாம் நாளான நேற்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்பொழுது மூன்றாவது எலும்புக்கூட்டு தொகுதி பிரித்தெடுக்கப்பட்டு பொதியிடப்பட்டு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த அகழ்வு பணி நேற்றைய தினம் இடம்பெற்றதோடு இன்றைய தினமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உரும்பிராய் சிவகுமாரனை நினைவு கூறுவதன் மூலம் தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றையும் அதற்கு பங்களித்தவர்களையும் நாம் நினைவு கூறுகிறோம் என அரசியல் ஆய்வாளர் சி. ஜோதிலிங்கம் தெரிவித்தார். உரும்பிராய் சிவகுமாரனின் 51வது நினைவு தினம் தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஆனி 5ஆம் தேதி உரும்பிராய் சிவகுமாரனின் 51வது நினைவு தினமாகும். தனது 24வது வயதில் சிவகுமாரன் மரணமடைந்தார். அவன் உயிரோடு இருந்திருந்தால் தற்போது 75 வயதாக இருக்கும். ஆயுத போராட்டத்தின் ஆரம்பகர்த்தா அவன்தான். சயனட் அருந்தி முதன் முதலில் மரணமான போராளியும் அவன்தான். சிவகுமாரனை நினைவு கூறுவதன் மூலம் தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றையும் அதற்கு பங்களித்தவர்களையும் நாம் நினைவு கூறுகின்றோம். சிவகுமாரன் 1950ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 26ஆம் தேதி ஆசிரியர் பொன்னுத்துரைக்கும் அன்னலட்சுமிக்கும் மகனாக பிறந்தார். இதேவேளை இவர் தன்னுடைய ஆரம்ப கல்வியை உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாசாலையிலும், இடைநிலை கல்வியை யாழ்ப்பாண இந்து கல்லூரியிலும், தொழில்நிலை கல்வியை கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியிலும் பயின்றார். சிவகுமாரன் முதலில் கவனம் செலுத்தியது சாதி எதிர்ப்பு போராட்டத்தில். தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்த அக்கால இளைஞர்களிடையே சாதி முரண்பாடு தொடர்பில் இரண்டு கருத்துக்கள் இருந்தன. ஒன்று, இது அறநெறிகளுக்கு முரணானது. இரண்டாவது, தமிழ் தேசிய அரசியலை சாதி முரண்பாடு பலவீனப்படுத்தும். இவை தவிர இந்த விவகாரத்தை கோட்பாட்டு ரீதியில் விளங்கிக் கொண்டார்கள் என கூற முடியாது. இடதுசாரிகள், குறிப்பாக சண்முகதாசன் தலைமையிலான சீன சார்பு கம்யூனிஸ்ட் கட்சியின் சாதி ஒழிப்பு போராட்டங்களும் இவர்களை பாதித்திருந்தன. அந்த கட்சியின் வெகுஜன அமைப்பான தீண்டாமை ஒழிப்பு வெகுஜன இயக்கம் 60கள் முழுவதும் ஆலய பிரவேச போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தது. மட்டுவில் பன்றித்தலைச்சியம்மன் கோயில் போராட்டம், மாவட்டபுரம் கந்தசாமி ஆலய போராட்டம் என்பன இக்காலகட்டத்தில் நடைபெற்றது. பொங்கல் பானைக்கு கைக்கொண்டு சென்று மட்டுவில் பன்றித்தலைச்சியம்மன் கோவிலில் எறியப்பட்டமை, மாவட்டபுரம் கந்தசாமி கோவில் தேர் எரியூட்டப்பட்டது. இந்த போராட்டங்கள் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களை வெகுவாக பாதித்தது. சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக நீண்ட பயணம் என்ற நூலை எழுதிய சே. கணேசலிங்கமும் உரும்பிராயைச் சேர்ந்தவராக காணப்படுகிறார். பறை மேளத்தை வைத்து சமூகத்தின் ஒரு பிரிவை இழிவுபடுத்துவதே இந்த எரியூட்டலுக்கு காரணமாகும். பறை தமிழ் மக்களுடைய பாரம்பரிய இசை என்ற புரிதல் அந்த நேரம் சிவகுமாரிடம் இருக்கவில்லை. மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் ஆலய பிரவேச போராட்டத்திலும் அவர் பங்கு பெற்றினார். அக்காலத்தில் சிவகுமாரன் தமிழ் மக்களின் ஹீரோ என்று அழைக்கப்பட்டார். பல்கலைக்கழகங்களுக்கு, குறிப்பாக மருத்துவ பொறியியல் பீடங்களுக்கு தெரிவு செய்யப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கத்தில் முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ் மாணவர்கள் அதை எதிர்ப்பதற்காக தமிழ் மாணவர் பேரவை என்ற அமைப்பை உருவாக்கினார். சிவகுமாரன் தமிழ் மாணவர் பேரவையின் மத்திய குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். பதியுதீன் முகமது கல்வி அமைச்சராக இருந்தபோது தரப்படுத்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இவ்வாறாக இவருடைய பல்வேறுபட்ட சமூக நலன்களை கருத்தில் கொண்டு இவ்வாறாக இவருக்கு இன்றைய தினம் நினைவஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். உர இறக்குமதி தொடர்பான விசாரணை அறிக்கையை வழங்குவதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி தினம் செம்மணி சந்தையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டோர் பதாதைகளை தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழியை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் மு. கோமகன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று சற்று முன் ஆரம்பமாகியுள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. EPDP Tamilarasu கட்சி சந்திப்பு தொடர்பில் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கருத்து தெரிவித்த போது, உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானமும் நேற்று முன்தினம் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு எடுத்தார். இன்று மாலை அவர்களோடு சந்தித்து பேசவிருக்கிறோம். மேலும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த முன்னாள் தவிசாளர் பிரகாஷ் என்னை சந்திக்க பல தடவை முயற்சி செய்தார். இன்றைய தினம் தமிழரசு கட்சி சார்பில் நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த சந்திப்பின் பின் இது பற்றி யோசிக்கலாம் என அவரிடம் தெரிவித்தேன் என்று அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார்.